இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்கள் மேல துளி கூட பாசமும் பிரியமும் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்கள் தான் இவர்களுடைய குடும்பத்தார்கள். முக்கியமா சொல்ல போனா கடகராசிக்காரர்கள் சின்ன வயசுல இருந்து எப்படின்னா தன்னுடைய குடும்பத்துக்காக தான் உழைக்கணுன்றதுக்காக தன்னுடைய படிப்பை விட்டு, தன்னுடைய சந்தோஷத்தை விட்டு, தன்னுடைய வாழ்க்கையில இதெல்லாம் செய்யணும் சாதிக்கணும்னு நினைச்ச ஆசைகளை விட்டுன்னு எல்லாத்தையுமே இந்த கடகராசிக்காரர்கள் இழந்துட்டு, தன்னுடைய வாழ்க்கை இதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு இழந்துட்டு அவருடைய குடும்பத்தாருக்காக பயங்கரமா கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. முந்திலாம் நிறைய பேருக்குலாம் தெரியாத ஒரு விஷயம்தான் முந்தி நடந்த விஷயங்கள். இப்பதான் அந்த சம்பளம் எல்லாம் ரொம்ப அதிகம், அப்பெல்லாம் ரொம்ப கம்மி, 100 ரூபா, 20 ரூபா, 10 ரூபா, இந்த ரேஞ்சில எல்லாம் சம்பளம் கிடைக்கும். இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து தன்னுடைய தனக்கும் தன்னுடைய குடும்பத்திற்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்குமானது கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு தன்னுடைய பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு ஒரு பெரிய ஆளாக்கி விட்டுருப்பாங்க இந்த கடகராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டு. ஆனா கடைசியில இந்த கடகராசிக்காரர்களை பார்த்து சொன்ன, நீ எனக்கு என்னப்பா பண்ண, எனக்காக என்னம்மா பண்ண அப்படின்னு ஒரே வார்த்தையில தன்னுடைய பிள்ளைகளை அவர்களை பார்த்து கேட்டுருவாங்க. முக்கியமா சொல்ல போனா அவர்களுடைய உழைப்பு என்பது ரொம்ப கடினம்ங்க. ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்க மாட்டாங்க. உடல் வலிச்சாலும் சரி, உடல் அலுப்பு இருந்தாலும் சரி, காய்ச்சல் வந்தாலும் சரி, வேற நோய் தாக்கப்பட்டாலும் சரி, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு ஒரு ஊசியை போட்டு வேலைக்கு போயிடுவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல வாழ்றவங்க தான் இந்த கடகராசிக்காரர்கள். தன்னை பற்றி யோசிப்பதை விட தன்னுடைய குடும்பம், தன்னுடைய வாழ்க்கை, அதாவது தன்னுடைய சொந்தம் அப்படின்றத போல மற்றவர்களை பற்றி தான் அதிகமாக யோசிப்பார்கள் இவர்கள். இது நாள் வரைக்கும் கடகராசிக்காரர்கள் இழந்தது என்பது ரொம்ப அதிகம். கிடைச்சது ஏதோ 1 கிலோ இழந்துட்டு ஒரு துண்டு கிடைச்சா எப்படி இருக்கும், அது போலதான் இவருடைய வாழ்க்கை என்பது இருந்துச்சு. இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம், முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில நினைச்ச விஷயம் நடப்பது எல்லாமே இவர்களுடைய வாழ்க்கையில இனி மாறப்போகுதுங்க. இதுவரைக்கும் இந்த கடகராசிக்காரர்கள் சந்திச்ச ஒவ்வொரு விஷயத்திலுமே மாறுதல் என்பது நடக்கும். சரி, இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாறுதல் என்பது நடக்க போகுது, எந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்தை காண போகிறார்கள் என்பதை பற்றி இந்த ஒரு பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடகராசிக்கார அன்பர்களை, உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முதலாவது மாற்றமாக உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தினுடைய கடன் பிரச்சனை, அதாவது கடனால் நீங்கள் ரொம்ப காலமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. முக்கியமா சொல்ல போனா ஒரு 20-22 வயசுல இருந்தே உங்களுடைய வாழ்க்கையில கடன் சுமை என்பது பெரும் சுமையாக இருந்திருக்கும். அந்த கடன் சுமையை கட்ட முடியாம கஷ்டப்பட்டு அதை எப்படியாச்சும் அடைக்கணும்னு உழைச்சி மாடு மாதிரி எல்லாம் செஞ்சு பார்த்தீங்க. ஆனா கடன் மேலும் மேலும் அதிகரிச்சதை தவிர, மேலும் மேலும் கஷ்டம் வந்ததை தவிர குறைஞ்ச பாடா இருக்காது. ஆனா இந்த 2026 என்பது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. நீங்க கடன் சுமையினால கஷ்டப்பட்டிருக்கீங்கல்ல, கடன் பிரச்சனையால ரொம்ப அப்படின்னா ரொம்பவே அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருக்கீங்கல்ல, அது அனைத்திற்குமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய விதமாக இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போகுது.
நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தாங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போக போகுது. இதனால் வரைக்கும் இந்த கடகராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவிலுமே ஏதாவது ஒரு சில தடங்கல்களும் சில நபர்கள் தலையிட்டும் அதை நடத்த விடாம பண்றதும் நடந்துடவே கூடாதுன்னு இருப்பதும்னு சில தப்பான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி உங்களுடைய வாழ்க்கையில மாறி நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளும் சரி, நீங்க செய்யக்கூடிய செயல்களிலும் சரி, முழுவதுமான முன்னேற்றங்களை நீங்க காண்பீங்க. ரொம்ப எளிமையா சொல்ல போனா, நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக ஒரு அடி எடுத்து வைக்கீங்களோ அது உங்களுடைய வாழ்க்கையில உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு செல்லும். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. அதோடு சேர்த்து இவர்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில தம் பிள்ளைகளுக்கு ஒரு பாரமா இருப்போமோ அப்படின்ற ஒரு பயம் இவர்களுக்குள்ள இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைகளை இவர்களை சரியா கவனிப்பதே கிடையாதுங்க. ஆனா உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்காத உங்களுடைய பிள்ளைகளுக்கு உங்களுடைய அன்பு என்பது இனி புரிய ஆரம்பிக்குங்க. குறுகிய காலங்களிலேயே உங்களை ரொம்ப மகத்துவமா வச்சு பார்த்துப்பாங்க. எல்லோரும் போல உங்களை தவிக்க விடாம உங்க கூட இருந்து உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணி கொடுப்பாங்க. முக்கியமா சொல்ல போனா இந்த கடகராசினுடைய மிகப்பெரிய ஆசை என்ன தெரியுமாங்க? தன்னுடைய பிள்ளைகள் தனக்காக இருக்கணுன்ற ஒரு எண்ணம் மட்டுமே தான். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு அந்த கொடுப்பனே கிடையாது. எப்படின்னா தன்னுடைய சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு உழைச்சு தன்னுடைய பசங்களை படிக்க வச்சு வேலை பார்த்து எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டாங்க. கடைசியில கல்யாணமானதுக்கு அப்புறமா தன்னுடைய அப்பா அம்மா அவங்களுக்கு எப்படி ஆயிட்டாங்க அப்படின்னா, வீட்டுல ஒரு தேவையில்லாத ஒரு பொருள், வயசாயிடுச்சுனாலே என்னங்க செய்ய முடியும், ஒன்றும் பண்ண முடியாது அவங்களால. அப்படிப்பட்டு இருக்கும்போது அவங்க நம்ம தான் பாதுகாத்துக்கணும். ஆனா அப்படி இல்லாம மற்ற நபர்கள் என்ன செய்வாங்கன்னா, அனாதாசிரமத்துல விடுறது, எங்கேயாச்சும் ஊர் பேர் தெரியாத இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறது. அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு மனநல சரியில்லைன்னு சொல்லிட்டு மனநல காப்பாற்றுறதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்த பண்ணி இவர்கள்ட்ட இருந்து அப்படின்னா என் இருக்காத, என் பக்கமே வராத அப்படின்ற மாதிரி ஒதுக்கி வச்சிருவாங்க. ஆனா கடகராசினுடைய வாழ்க்கையில அப்படி நடக்காதுங்க. உங்களுடைய பிள்ளைகள் உங்களை புரிஞ்சுப்பாங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க ரொம்ப காலமா உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே சரியான வேலை கிடைக்கல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. முக்கியமா சொல்ல போனா 22 வயசாச்சு சாமி காலேஜ்ல முடிச்சிட்டேன், 25 வயசாச்சு சாமி காலேஜ் முடிச்சு 3 வருஷம் ஆக போகுது, 30 வயசே ஆக போகுது, இன்னும் ஒழுங்கான வேலைக்கு போகல, ஏதோ கிடைக்கிற வேலைக்கு அன்னன்னைக்கு சம்பளத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கேன், நிரந்தர சம்பளமாகவும் நிரந்தர ஒரு வேலையாகவும் எனக்கு இன்னும் கிடைக்கலையே சாமி அப்படின்னு பல காலங்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுது. அதுவும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் மூலியமாக பணம் அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில அதிகரிக்கும் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அது போலதாங்க நீங்க எடுக்கக்கூடிய ஒரு சின்ன முடிவு தான் அது உங்களுடைய வாழ்க்கையில பணத்தோடு சேர்த்து மரியாதையும் கூட்டி தரப்போகுது. அதாவது உங்களுடைய உத்தியோகம் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளையும் முன்னேற்றத்தையும் காமிக்கக்கூடியதாக இருக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு. கடகராசினுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த உபாதைகள் என்பது இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அதிகரிக்கும். ஏற்கனவே இவங்க சின்ன வயசுல இருந்து தன்னுடைய குடும்பம் குடும்பம்னு உழைச்சி உழைச்சி உடம்பை பார்த்துக்காம விட்டாங்க. இனியும் இப்படி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவருடைய உடம்பளவுல சில பிரச்சனைகள் என்பது ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு உடம்பையும் பார்த்துக்கிட்டு உங்களையும் பார்த்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா நாட்கள் கடக்க கடக்க மேலும் மேலும் நீங்க ரொம்ப வேதனைப்படக்கூடிய நிலைமை ஏற்படலாம். அதனால கடகராசிக்காரர்கள் மருத்துவமனைக்கு சென்று எல்லா விதமான நோய்களுக்குமான செக்கப் எடுத்து அதுக்கு சரியான தீர்வு எடுத்துக்கிறது ரொம்பவே நல்ல விஷயமாக இருக்கும்.
அதை அடுத்து இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு விஷயம், மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கண்மூடித்தனமா நம்புவது. இது ரொம்ப தப்பான ஒரு விஷயங்க இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. யார் என்ன சொன்னாலும் சரி அப்படின்னு நம்பிடுவாங்க. ஒரு சில நபர்கள் இவங்க இருப்பாங்கல்ல கடகராசிக்காரர்கள், வெளியே போயிட்டு 2000 ரூபாய் 3000 ரூபாய்க்கு ஜாதகத்துக்கு பாக்குறதுக்கு போவாங்க. நடக்கக்கூடிய விஷயம் தான், இப்போ நடந்திருக்குன்னு கூட சொல்லிக்கலாங்க இவங்களுக்குலாம். அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்க போயிட்டு ஜாதகம் பார்ப்பணும்னு கையெல்லாம் காட்டி எல்லாமே செஞ்சுட்டு ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய் பே பண்ணிட்டு வந்துருவாங்க காசு கொடுத்துட்டு. என்ன பிரச்சனைனா அவங்க சொல்றதை அப்படியே நம்புவாங்க. ஒரு விஷயம் நடக்குது அப்படின்ற போது அந்த ஒரு விஷயத்துக்கான மாறுதல் என்பது இருப்பது போல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளும் இருக்கணும். அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அது அப்படியே நடக்குது. அதை அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்க அந்த பரிகாரம் பண்ணுங்க சொல்லுவாங்க. அது தப்பு இல்லைங்க. அது உங்களுடைய மனசுக்கு கடவுளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த இறைசக்திகள் மூலியமா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம், அது தப்பே கிடையாது. ஆனா பிரச்சனை என்னன்னா அதற்கான செலவு இருக்கு பாத்தீங்களா, பணம். அதை நீங்க உங்களுடைய உடம்புக்காக ஆஸ்பத்திரியில கொண்டு போய் செலவழிச்சா என்ன வேணாம்னு சொல்றாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த ஒரு தவறை நீங்க பண்ணாதீங்க. ஏன்னா நீயே அதான் சொல்ற, நீ ஏன் இப்படி பேசிக்கிற அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள உங்களுக்கு கேள்விகள் வரலாம். நம்ம சொல்லக்கூடிய விஷயம் பொது ஜாதகம், ஒருத்தனுடைய தனிப்பட்ட ஜாதகம் கிடையாது. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படி சொல்லும் பொழுது பணம் இதாகும். அப்படி சொல்லும் போது அதிகப்படியான மணியும் பணமும் செலவாகும். அந்த செலவுல உங்களுக்கு தான் நஷ்டமாகும். அதனாலதான் சொல்றது, அந்த ஒரு விஷயத்த தவிர்த்துப்பது ரொம்ப நல்ல விஷயங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்ற போது மற்றவர்கள் சொல்றதை அப்படியே நம்பாம உங்களுடைய பொது அறிவு என்னன்றதை யோசிப்பது நல்லதுங்க. முக்கியமா இந்த ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப நம்பக்கூடிய நபர்கள் தான் இந்த கடகராசிக்காரர்கள். ரொம்ப நம்புவாங்க. தன்னுடைய பிள்ளைகளுக்கு அது நடக்கும், தன்னுடைய கணக்கு இது நடக்கும் எல்லாம் சொல்லும் போது ரொம்ப நம்புவாங்க. அதுக்கேற்ற பரிகாரம் செய்யணும்னு சொல்றோம், எதுனாலும் சரி நம்பிடுவாங்க. அதை கண்மூடித்தனமா நம்புறதுதான் இங்க ஒரு பெரிய பிரச்சனை. அதை தவிர்ப்பது நல்லது இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசினுடைய வாழ்க்கையில ஒரு ட்ராஜடியான வாழ்க்கை இருந்திருக்குங்க. இவங்களுடைய பெற்றோர்கள் இருந்திருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போடுறது, அசிங்கமான வார்த்தைகளை பேசி சண்டை போடுறது, இவர்களை அடிப்பது, ரொம்ப அடிப்பது, ஏதாவது சின்ன செஞ்சாலும் கம்பெடுத்து அடி அடின்னு அடிப்பது, ரொம்பவே இவர்களை மன உளைச்சல் செய்வதுன்னு இவங்கெல்லாம் பண்ணிட்டாங்க. இதே குணம் அவர்களுக்கும் அப்படியே வந்துருச்சு நாங்க சொல்லணும். அதாவது தன்னுடைய சின்ன வயசுல இவர்களுக்கு என்ன நடந்ததோ இவர்கள் இப்போது அவர்களுடைய பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய நிலைமையும் ஏற்படுகிறது. அந்த ஒரு விஷயத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது இந்த கடகராசிக்காரர்கள். ஏன்னா தனக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு, அது தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்படுத்துன்னு அவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இவர்கள் அந்த ஸ்தானத்துக்கு வரும் பொழுது அதே விஷயத்த பண்ணாங்கன்னா அது சரியா வருமா? அதை மாத்தணும்ல. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் மாறுதலை கொண்டு வர வேண்டும் கட்டாயமாக. இந்த கடகராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட ஒரு மாறுதலை தேடி இருக்க வேண்டும் என்பது கட்டாயமான காலங்களாக இருக்குது இந்த காலங்களில். சரிங்களா? சரி, இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் பற்றி இந்த ஒரு பதில பார்த்தோம். உங்களுக்கான ஒரு எளிமையான பரிகாரம் சொல்றேன். இதை கண்டிப்பா எல்லாரும் செய்யணும்ன்றது கட்டாயம் கிடையாது. ஆனா உங்களுடைய மனசுல அந்த கடவுள் மேல நம்பிக்கை இருக்கு, அந்த கடவுள் என்னை பார்த்துப்பார் அப்படின்னு நீங்க நம்புறீங்க அப்படின்ற போது தாராளமாக இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். வேற ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தலை நிலைவாசல் முன்பு அதிகாலையிலேயோ அல்லது மாலையிலேயோ சரியாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு வெற்றிலை தீபம் ஏற்றுங்கள். நிலைவாசல் முன்புதான் ஏற்ற வேண்டும் என்பது கிடையாதுங்க. உங்களுடைய பூஜையிலையும் ஏற்றலாம். ஆனா நிலைவாசல் முன்பு ஏற்றினா ரொம்ப நல்லது. ஏன்னா 6 மணிலிருந்து 6:30க்கு இந்த நேரங்கள் ஏற்றும் போது மகாலட்சுமியும் மற்ற தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். முக்கியமா மூதேவினுடைய அந்த ஒரு தொல்லை என்பது இல்லாமல் இந்த நேரங்களில் உங்களுக்கான ஆசீர்வாதத்தை வரக்கூடிய நேரங்களாக இருப்பதால இந்த நேரத்துல ஒரு வெற்றிலை தீபம், வெற்றிலை தீபம்னா பெருசா ஒண்ணுங்க, ஒரு தாம்பல் தட்டு எடுத்துக்கோங்க, அதை வெற்றில வைங்க. அப்புறம் அதில் ஏதாச்சும் ஒரு 2 ரூபாய் 3 ரூபாய் அப்படி மாதிரி பொருள் போட்டு அதை ஒரு தீபத்தை ஏத்துறீங்க, அவ்வளவுதான். இது ரொம்ப எளிமையான ஒரு தீபம் தானே, இது பெருசா ஒண்ணும் கிடையாது இல்லைங்க. அப்படிப்பட்ட ஒரு தீபத்தை ஏற்றி பாருங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். முழு மனசோடும் நம்பிக்கொண்டும் இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நல்லதை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். நம்பிக்கோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கும். கடகராசினுடைய பொற்காலங்களாக இது அமையட்டும். நம்பிக்கோடு இருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.